இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் NPCI UPI பரிவர்த்தனைகளுக்கான புதிய வழிமுறைகளை அறிவித்துள்ளது. இதன்படி வங்கிகள் தங்களின் கட்டணத்தை திரும்பப் பெறுதல் கோரிக்கைகளை NPCI இன் அனுமதி இல்லாமல் நேரடியாக பரிசீலித்து முடிவெடுக்கலாம். இது ஜூன் 20 2025 அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பின் அடிப்படையில் அமல்படுத்தப்பட உள்ளது. ஜூலை 1 2025 முதல் புதிய பான் கார்டு பெறுவதற்கு ஆதார் அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மத்திய நேரடி வரிகள் வாரியம் CBDT இந்த மாற்றத்தை அறிவித்துள்ளது. இதற்கு முன் அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழ் போதுமானதாக இருந்தது. ஆனால் இனி ஆதார் சரிபார்ப்பு அவசியமாக்கப்பட்டுள்ளது. ஜூலை 2025 முதல் தட்கல் ரயில் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் சரிபார்ப்பு மற்றும் OTP கட்டாயமாக்கப்படுகிறது. IRCTC இணையதளம் மற்றும் மொபைல் செயலியில் இந்த நடைமுறை அமல்படுத்தப்படும். மேலும் அங்கீகரிக்கப்பட்ட டிக்கெட் முகவர்கள் தட்கல் முன்பதிவு தொடங்கிய முதல் 30 நிமிடங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாது. ஏசி வகுப்பு தட்கல் டிக்கெட்டுகளுக்கு காலை 10 மணி முதல் காலை 10:30 வரை, ஏசி அல்லாத வகுப்புகளுக்கு காலை 11 மணி முதல் காலை 11:30 வரை நேரக்கட்டுப்பாடு பொருந்தும். தட்கல் டிக்கெட் முன்பதிவில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாகவும் உண்மையான பயணிகளுக்கு டிக்கெட் கிடைப்பதில் சிக்கல் நிலவுவதாகவும் பலரும் தெரிவித்த நிலையில், ரயில்வே நிர்வாகம் மேற்கூறிய அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி நெட்வொர்க் GSTN GSTR 3B மாதாந்திர படிவத்தை திருத்த முடியாததாக மாற்றுகிறது. மேலும் 3 ஆண்டுகள் கடந்த பிறகு GST ரிட்டர்ன்களை தாக்கல் செய்ய முடியாது. GSTR 1 முதல் GSTR 9 வரை உள்ள அனைத்து படிவங்களும் இந்த விதிமுறைக்கு உட்பட்டவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் இந்த புதிய விதிமுறைகள் தனிநபர் முதல் நிறுவனங்களுக்கு வரை தொடர்புடையதாக உள்ளது. குறிப்பாக தட்கல் டிக்கெட் விதிகளில் கொண்டு வரப்படும் மேஜர் மாற்றங்கள் பயணிகள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஆகும்.